வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது, இனிமேல் உங்களுக்கு ஆயுசுக்கும் மூட்டு வலி வராத அளவுக்கு ரொம்ப எளிமையான home remedy இருக்குது அப்படின்னா நம்ப முடியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்புவீங்க. திரும்பவும் உங்களுக்கு மூட்டு வலி வரவே செய்யாது. நான் மூட்டு வலிக்காக எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், என்னால் நடக்கவே முடியலை, மாடிப்படி ஏற முடியலை, காலை நீட்டவோ மடக்கவோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து நிற்க முடியலை அப்படின்னு சொல்கிற எல்லாருமே இந்த எளிமையான ஹோம் ரெமடியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக Gk homely tips சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை நீங்கள் subscribe பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய எளிமையான home remedy இருக்குது, எல்லாமே நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் பாருங்கள். இப்போ இன்றைக்கி மூட்டு வலியை சரி செய்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எடுத்துருக்கிறது சுத்தமான வேப்ப எண்ணெய், செக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. செக்கு எண்ணெய் சொல்லி வாங்குங்க, எந்த கலப்படமும் இல்லாத சுத்தமான வேப்ப எண்ணெய் மட்டும் போதும் நம்முடைய மூட்டு வலியை ஓட ஓட விரட்டுறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், அதிகம்லாம் தேவை கிடையாது. நம்முடைய மூட்டு வலிக்கு இதை மசாஜ் பண்ண போகிறோம், அவ்வளவுதான். எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது எதுவுமே செய்ய வேண்டாம், சூடுபடுத்தவோ எதுவுமே வேண்டாம். வேப்ப எண்ணெய் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ, மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, கை மூட்டாக இருந்தாலும் சரி, கால் மூட்டாக இருந்தாலும் சரி, பாதத்துலையாக இருந்தாலும் சரி, எங்கே உங்களுக்கு join pain இருந்தாலும் இந்த எண்ணெயை மட்டும் போட்டு மசாஜ் பண்ணுங்கள். வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணணும். நம்ம மூட்டில் மேல் பக்கமும் சரி, அது மாதிரி மூட்டுக்கு அடிப்பக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி நல்லா அப்படி மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருந்தாலும் அந்த வலி உங்களுக்கு உடனே சரியாயிரும். நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெய் உடம்புல இருந்தால் போதும். 10 நிமிஷம் கழித்து நீங்கள் இதை குளிக்கிறதா இருந்தால் குளிச்சிடலாம். இல்லை எனக்கு வேறு எதுவும் ஒர்க் இருக்குது அப்படின்னா லேசாக ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா மட்டும் போதும், கழுவிக்கிறலாம். அல்லது எனக்கு இந்த எண்ணெய் உடம்புல இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணெயை மசாஜ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரத்தில் அந்த எண்ணெய் பதம் அப்படியே கம்மியாயிரும். உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா நம்ம மூட்டு வந்து உள்ளே இழுத்துக்கிறோம். இந்த எண்ணெய் பசை உள்ளே போனோடனே நமக்கு மூட்டு வலி கம்ப்ளீட்டாக சரியாக போயிடும். அதிகமாக மூட்டு வலி இருக்குது அப்படின்றவங்க இதை தினமும் இந்த ஒரு தடவை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். நீங்கள் அடுத்த தடவை செய்யணுன்னே அவசியம் இல்லை. மறுநாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். ஒரு தடவை செய்யும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். எனக்கு லேசான வலி இருக்குது அப்படின்றவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை நீங்கள் செய்யலாம். 10 நிமிஷம் மட்டும் ஒதுக்குனீங்கன்னா போதும், உங்களுக்கு மூட்டு வலி பறந்தே போயிடும். மூட்டு வலி இருக்கிறவங்க தான் இந்த மசாஜ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மூட்டு வலி எனக்கு வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணெயை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா மூட்டு வலி உங்களுக்கு ஆயுசுக்கும் வராது. ரொம்ப எளிமையான home remedy. ஒரு சிலர் நான் மூட்டு வலிக்காக எவ்வளவோ எத்தனை வருஷமோ கஷ்டப்பட்டுட்டேன், எவ்வளவோ செலவழிச்சிட்டேன், இது எப்படி கேட்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் தொடர்ந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மூட்டு வலிக்கு இவ்வளவு எளிமையான ஹோம் ரெமடியா அப்படின்னு கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு like பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.